அன்பு சொந்தங்களுக்கு உங்களின் பாலு பழனிவேல் பேசுகிறேங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் தாலுக்கா பெரும்பாலை அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பத்து ஏக்கர் பண்ணை விவசாய நிலங்க. இது பார்த்திங்கன்னா சேலம் டு ஒகேனக்கல் என்ஹெச் சாலையிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே உள்ள தார் சாலை ஓரத்துலேயும், அதே மாதிரி நல்ல மலைப்பாங்கான மலையை ஒட்டின சிறிய நல்ல தனிமையான ஒரு இடமா இந்த பத்து ஏக்கர் நிலம் அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர்லேயும் ஒரு கிணறு, அதில் ஆயில் இன்ஜின் வைக்கப்பட்ட ஒரு மோட்டார், அந்த இணைப்பு வந்து காடு முழுவதும் தண்ணீர் பாய்ச்சுவதற்குண்டான பைப் லைன் செய்யப்பட்டு அதோட ஒரு பண்ணை வீடும், அந்த பண்ணை வீட்டில் தேவையான மின்சார வசதி, உணவு சமைக்க தேவையான வசதி, ஆடு மாடுகள் வளர்க்குறதுக்கு கொட்டகை, அதே மாதிரி உங்களுக்கு அதை சுற்றிலும் நல்ல ஒரு தனிமையானதாகவும், அதே நேரம் இந்த நிலத்தை ஒட்டிய பார்த்திங்கன்னா நல்ல சமுதாய மக்கள் ஒரு பத்து குடும்பங்கள் நல்ல பக்கத்துலேயே ஒட்டி நல்ல பாதுகாப்பான இடமாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடங்களில் வேறு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணீருக்கோ இல்லை சாலை வசதிகளோ மின்சார வசதிகளோ இல்லாத சகல வசதிகளோட ஏற்கனவே நிலங்கிட்டு நல்லா சமமாக நிரவி அந்த நிலங்களிலெல்லாம் பைப் லைன் பதிக்கப்பட்டு அங்கங்கே எடுத்து தண்ணீர் பாய்ச்சுற அளவுக்கும், அதே நேரம் ஒரு கிணறும் ஒரு ஆயில் இன்ஜினும் மட்டுமே பொருத்தப்பட்டு அதில் பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ ஒரு சில வருஷங்களாக ஒன்று ரெண்டு வருஷங்களாக அதை விவசாயம் செய்யாமல் கைவிடப்பட்டதுனால பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து விவசாயம் செய்யாமல் சின்ன குறை போல் காணப்படுது. இந்த இடம், இந்த பண்ணை வீடு எல்லாம் இப்போ விற்பனைக்கு தயார் நிலையில் இருக்குங்க. இந்த நிலம் மொத்தமாக உங்களுக்கு பத்து ஏக்கராங்க. பத்து ஏக்கராவில் ஒரு ரெண்டு ஏக்கர் ஓடை புறம்போக்காகவும் மீதி இருக்கிறதெல்லாம் பட்டா நிலமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடங்களை நீங்கள் நல்ல இதை ஒட்டின மாதிரி நல்ல ஒரு ஓடை புறம்போக்கும் அதில் ஒரு செக் டேமும் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி மேலே ஒட்டி அதில் எல்லாம் நல்ல வனப்பகுதி மாதிரியான நல்ல தனிமையான ஆடு மாடுகள் வளர்க்கவும் பண்ணைகள் அமைக்கவும் ஏற்ற இடமாகவும், அதே நேரம் தார் சாலை ஓரத்தில் இந்த நிலம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால பாருங்கள், இந்த மாதிரி வாகன வசதிகள், அதே நேரம் நீங்கள் லாரி மற்றும் டிப்பர் அல்லது பெரிய பெரிய வாகனங்களோ போர் வண்டிகளோ கொண்டு வரத்துக்கு தேவையான வசதிகளும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க.
இந்த இடத்துல ஒரு போர் அமைச்சு ஒரு தக்கல் முறையில் ஒரு மின்சார இணைப்பு வாங்கினீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவாகும். இதை செய்யறதன் மூலமாக இந்த இடத்துல உங்களுக்கு போதுமான மின்சார வசதியும் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. நீங்கள் தண்ணீர் பாய்ச்சி விவசாயம் பண்ண முடியுங்க. அதனால் நீங்கள் இந்த இடத்த உங்கள் வசப்படுத்திக்க விரும்புனீங்கன்னா நாங்கள் பாருங்கள், எங்களோட ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். இந்த நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இந்த நிலத்தை உங்கள் வசப்படுத்திக்க தேவையான வழிமுறைகளை நாங்கள் செய்கிறோங்க. இந்த இடத்தினுடைய நில இப்போ விலை நிலவரம் வந்து ஏக்கரா இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதே மாதிரியான சீர் செய்யப்படாத மேட்டுப்பாங்கான விவசாயத்துக்குள்ள நிலங்கள் ஏக்கரா பத்து லட்சத்துலேயும் எங்ககிட்ட இருக்குங்க. ரெண்டு ஏக்கர், ஐந்து ஏக்கர், பத்து ஏக்கர், பதினைந்து ஏக்கர், இருபது ஏக்கர், நாற்பது ஏக்கர் வரைக்கும் கூட நீங்கள் ஏக்கர் பத்து லட்ச ரூபா ரேட்டில் எங்ககிட்ட இருக்குங்க. அதே மாதிரி இந்த நிலம் வந்து உங்களுக்கு பத்து ஏக்கரில் எட்டு ஏக்கர் பட்டாவும் ரெண்டு ஏக்கர் ஓடை புறம்போக்குமாக சேர்ந்து பத்து ஏக்கர், இது வந்து ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா வீதம் நில உரிமையாளர் சொல்கிறாங்க. உங்களுக்காக ஒன்று ரெண்டு லட்சங்களை குறைச்சி கூட இதை வாங்க முடியும். இது ஏற்கனவே பராமரிப்பு இல்லாமல் ரெண்டு வருஷங்களாக விட்டுருந்ததுனால பார்த்திங்கன்னா இங்கே இருந்த தென்னை மரங்கள், காய்கறி மரங்கள், பழ மரங்கள்லாம் ஒரு சிலது காஞ்சி பார்த்திங்கன்னா எல்லாம் பராமரிப்பு இல்லாமலும் வீடெல்லாம் வந்து குடி இல்லாத இருக்கிறதுனால கொஞ்சம் பக்கத்தில் பராமரிப்பு மெயின்டெனன்ஸ் இல்லாத இருக்கிறதுனாலையும் பார்க்க கொஞ்சம் தனிமையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இதில் குடி வந்து இந்த காஞ்ச மரங்களை எடுத்துஞ்சிட்டு தண்ணீர் போட்டு பல மரங்கள் பல்வேறு வகையான மரங்களை வச்சிங்கன்னா இது நல்ல பண்ணை அமைக்கிறதுக்கு ஏற்ற இடங்க. பல மரங்கள் போலும் நம்ம தனிமையான ஃபாரஸ்ட் ஓரத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால விவசாயத்துக்கு ஏற்ற பூமியும் ஆடு மாடு பண்ணைகள் அமைக்க ஏற்ற இடமுமா இந்த இடம் இருக்குங்க. இந்த இடத்த நீங்கள் ஏக்கரா இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து பேசும்போது ஒன்று ரெண்டு லட்சங்களை குறைச்சி கூட உங்களுக்கு பண்ணிக்க முடியுங்க. இது மாதிரியான நிலங்கள் எங்கள்கிட்ட ஏக்கரா பத்து லட்ச ரூபா முதலும் பல்வேறு இடங்கள் இருக்குங்க. இதே போல் இருபது லட்ச ரூபா ரேட்டில் இந்த வசதிகளோட நல்ல வசதிகளாக ஐந்து ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், பத்து ஏக்கர் இந்த மாதிரி நிலங்களும் கூட இருக்குங்க. இந்த மாதிரி இடங்களை வாங்க விரும்புனீங்கன்னா எங்களோட ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கிறதுல கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான நிலங்களை வாங்க விரும்புகிறவங்களும் அதே மாதிரி விற்க விரும்புகிறவங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நிலங்கள் இது மாதிரி இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய சேனல் மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யப்பட்டு எங்களுடைய உலகம் முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களிடம் மிக மிக விரைவாக கொண்டு சேர்த்து உங்களுடைய நிலங்களையும் மிக மிக விரைவாகவும் துரிதமாகவும் அதே போல் பாதுகாப்பாகவும் நாங்கள் உங்களுக்கு உங்கள் நிலங்களை விற்பனை செய்து உங்களுக்கு உங்கள் வசம் ஒப்படைக்க நாங்கள் தயாராக இருக்கோங்க. இதே மாதிரி பல்வேறு எஸ்டேட்டுகளை அமைக்கக்கூடிய ஏக்கரா பத்து லட்ச ரூபாய் முதல் பத்து லட்ச ரூபா முதல் அதே போல் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் பத்து லட்ச ரூபா முதல் வாங்கி மலைப்பாங்கான பகுதிகளில் எஸ்டேட் அமைக்கவும், அதே மாதிரி நீங்கள் சாலை ஓரங்களில் ஐந்து ஏக்கர் பத்து ஏக்கர் அல்லது கம்பெனிகள், நிறுவனங்கள், காலேஜுகள் கட்ட தேவையான நிலங்களாகவும் பல்வேறு நகரப்பகுதிகளில் உள்ள டிடிசிபி மற்றும் ரெரா போன்ற பதிவுகளுடன் பெறப்பட்டுள்ள எங்களுடைய வீட்டு மனைகள் வாங்க விரும்புகிறவங்க நீங்கள் எங்களோட கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரியான நிலங்கள் தேவைப்படும் போதும் மொத்தமாக ஐந்து ஏக்கர் பத்து ஏக்கர் பிளாட் போடவோ அல்லது வீட்டு மனைகள் பிரித்து போடவோ அல்லது வேறு ஏதாவது கமர்ஷியல் தேவைக்காக வாங்க விரும்பினாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் சோலார் பவர் ஸ்டேஷன் மற்றும் எரிவாயு களங்கள் அமைத்து தொழில் கூடங்கள் அமைக்க விரும்புகிறவங்களுக்கும் பல்வேறு தொழில் கூடங்களை குறைந்த விலையில் அமைத்து கொள்ள விரும்புகிறவங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு உண்டான குறைந்த விலை ஏக்கரா பத்து லட்ச ரூபா முதல் உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப தேவையான இடங்களில் உங்களுக்கு நிலங்களை நாங்கள் உங்களுக்கு தேர்வு செஞ்சு உங்களுடைய விலையில் கட்டுப்படியாகக்கூடிய விலையில் நாங்கள் ஒப்படைக்கிறோங்க. அதனால் நிலம் வாங்க விரும்புகிறவங்களும் விற்க விரும்புகிறவங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய அதிகபட்சமான நிலங்களான இரநூறு ஏக்கர், ஐநூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர் எஸ்டேட்டுகளாகவும் அதற்குண்டான பல்வேறு இடங்களாகவும் விற்க விரும்பினாலும் வாங்க விரும்பினாலும் எங்களை தொடர்புபடுத்திக்கோங்க. நாங்கள் உங்களுக்கு தேவையான ஆவணங்களையும் உங்களுக்கு தேவையான வழிமுறைகளையும் நாங்கள் முன்னின்று செஞ்சு உங்களுடைய விற்பனையில் கவனம் செலுத்துகிறோங்க. வாங்க, வாங்கி பயனடைங்க, உயர்வடைங்க. வாழ்க வளமுடன், வளர்க இந்த வையகம்.